மற்ற வீடு ஆ மற்ற வீடு தேர்த்தி விலை காத்தியா எப்படி தெரியும்?
என்ன செய்யுங்க?
நாங்கள் மினி தேடுறோம். அதாவது இப்படி இடத்துல தான் மினிக் வந்து கூடுதலாக இருக்கும்.
கையில் இது என்ன மாதிரி? இது என்ன பளிங்கு தண்ணி மாதிரி?
இது வந்து பளிங்கு, பளிங்கு கல்லுங்கிறது சரிங்களா?
ஆமாம்,
இது வந்து பளிங்கு. இது வந்து அந்த மெனிக்கோட வந்து அந்த காவல், அதாவது சுற்றி வர இதெல்லாம் இருக்கும் பளிங்கு.
இது இருந்தால்
இது இந்த கல்லுகள் இருந்தால் கண்டிப்பாக இந்த இடத்துல மினிக் இருக்கும், கன்ஃபார்ம்.
ம்
இந்த பாருங்க, இந்த நீளத்துக்கு வாசி ஆகிக்கிறா பாருங்க கொஞ்சம் அப்படியே பார்த்தீங்களா?
ரைட்.
இது இந்த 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 இங்கே பாருங்க, இந்த இடத்துல எல்லாம் கண்டிப்பாக வந்து இருக்கும் பார்த்தீங்களா?
ஆ, இது என்ன கல்? மஞ்சள் வாசம் மாதிரி
இதுக்கு வந்து மஞ்சளுக்கு வாசி மாதிரி பளிங்கு மாதிரி தாங்க.
படம்.
இதோட கடும் மஞ்சள் நிற்கும். இந்த இடத்துல நாங்கள் கண்டிப்பாக கன்ஃபார்ம் எங்களுக்கு நீலக்கல் உண்டு இருக்கும். நீலோ சிவப்போ மஞ்சளோ பல பல கலர்களுக்கு இருக்கும்.
ம்
இந்த இடத்துல கண்டிப்பாக உறுதியாக இப்படித்தான் முயற்சி கொண்டு செய்யணும். நீங்கள் எப்படி அவ்வளோ வந்த வாரத்துல உங்களுக்கு கல் இருந்தாப்புல கல் கிடைக்காது.
சரி சரி
இதில் ஆனால் எங்களோட ஸ்ரீலங்கா வந்து மினிக் விளையிற பூமி.
சரி சரி.
எங்களோட அதாவது ரத்னபுரையில மட்டும்தான் மினிக் இருக்கண்டி இல்லை, ஸ்ரீலங்கா ஃபுல்லா அதாவது உங்களோட காணிக்கையிலையும் இருக்கலாம்.
ம்
விளங்கிட்டு வந்தா பாருங்க, பச்சையா கொண்டு வருவது பாத்தீங்களா? இதுல எல்லாம் இந்த பாத்தீங்களா, இதுல எல்லாம் கன்ஃபார்ம்.
எங்கே பாப்போம். ம் பச்சை சின்ன பச்சை.
ஓ அதாவது இப்போ பாத்தீங்க அந்த கலர் மண்ணை பாருங்க, தனி சிவப்பு சிவப்புக்கா வருவது.
ம் ம்
நாங்கள் வந்து இப்போ வந்து ஒரு டெஸ்டிங்க்கு நாங்கள் வந்தோம்.
ம்
அதாவது அந்த மினிக்கு என்ன சில பேர் அந்த கூட அது இதெல்லாம் வச்சு அரிப்பாங்க தானே, அதெல்லாமே இல்லை.
ம்
இப்போ நாங்கள் கன்ஃபார்ம் இந்த இடத்துல இருக்குன்ற ஒரு சின்ன ஆராய்ச்சியும், ஆனால் கண்டிப்பாக இருக்கும்.
இதுதான். சரி, ஓகே. உங்களோட முயற்சி வெற்றி செய்யட்டும். கிடைச்சா சொல்லுங்களேன்.
களிமண் தான் இருக்கும்.
அவர் சொல்கிறது இந்த கல் ஓரங்களில் இப்படி கல்லுகள் கலர் கலர் கல்லுகள் வந்திருக்கும். அது எல்லாம் கொஞ்சம் தேடணும்.
உங்களோட காணிகளுக்கு இதெல்லாம் தோண்டி பாருங்க.
அலை ஓரங்கள் சின்ன சின்ன அலைகளில் பார்க்கணும். அப்படி இது வந்து தண்ணி கல்லுன்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி பளிங்கு கல்லுன்னு சொல்லுவாங்க.
இதுதான் இந்த சிவப்பு முத்துங்கிறது.
அது வீரப்பழமா?
வீரப்பழம். அதாவது நாங்க ஒரு நடு காட்டுக்குள்ள போறோம்டா எங்களுக்கு நல்ல பசி எடுக்கும்.
ஆ பாப்போம்.
தன்னை கொண்டு வந்த சாப்பாடுலாம் திண்டு முடிஞ்சு.
ம்
அதாவது எதுக்கும் வந்து இது இல்லை எங்கடா நல்லா ருசியா டேஸ்டா இருக்கும்.
பாப்போம். ம் ம் ஆ கல்லோட பார்த்தா வீரப்பழமா கல்லான தெரிய மாட்டேங்குது.
நீங்க சாப்பிடலாம். பசி என்ன சொன்னா இது நமக்கு உடம்புக்கு நல்லா சத்து.
ம் ம் நல்ல புரத
வருஷத்துல ஒரு டைம் தான் இது காய்க்கும்.
ம் நல்ல புரத சத்தெல்லாம் இருக்குது.
ம்
சரி சரி, ஓகே, நம்ம இது போகணும்.
ආයුබෝවන්. මේ අපේ දැන් ඇවිල්ලා තියෙන්නේ දැන් මෙනික් ගණ්ඩ කියලා මෙනික් තැන ගණ්ඩ නෑ මෙනික් තැන කොහමද කොහමද තියෙන්නේ ලංකාව කොහේ කොහෙද මෙනික් තියෙන්නේ කියලා අපි ආරාචි කරලා ඇවිල්ලා තියෙන්නේ. මේ බලන්න මේ වාගේ තැන මේ වාගේ තැන තිබ්බොත් කොහේ හරි ඔයා බය නැතුව හාරන්න හරිද? අපේට වාසනක් හම්බේ. මේ වාගේ තැන අනිවාර්යයෙන් මෙනික් තියෙනවා. හරිද? මේ බලන්න මේක මේ මේ බලන්න මේ කොහමද තියෙනවා කියලා. හරිද? අනිවාර්යයෙන් මේකින් මෙනික් තියෙනවා. ඔයලා ඔයලාගේ වත්තේ හරි ඔයලාගේ ගෙවල් ළඟ හරි නැත්නම් ටොයිලට් ඩෙනෙක් හරි ඔය හාරලා බලන්න අනිවාර්යයෙන් ඔය chance එක ලැබෙයි. உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது சரி இருந்தா இது என்ன கல்லுண்டு சொல்லுங்க பார்ப்போம்.
எத்தனை ஒரு அஞ்சு கிலோ
கூட வரும். ஆட்டி ஆட்டி சொல்ல ஒளிய
ஒளியை பற்றியா?
எங்க எங்க அடிக்குது தெரிக்குது.
ஒளி தெறிக்குது நல்லா. மற்ற பாதி பார்ப்போம். உடைச்சது இவர் தெரிக்கிறது.
எப்படி தெரிக்கல? சரி, மற்ற வீடு ஆ மற்ற வீடு தேர்ட்டி விலக எப்படி தெரிக்கும் தோழி?
இதுக்கு மேலே என்ன வேணும்?
என்ன இதுக்கு மேலே இது என்ன போலீஸ் கொண்டா சரி.
அம்மா, எனக்கு
ஒரு
பரவாயில்ல, எனக்கு பரவாயில்ல.
ஒரு.